கரூர் மாவட்டம் குளித்தலை சுங்ககேட் பகுதியில் இருந்து முசிறி செல்லும் சாலையில் உள்ள தென்கரை பாசன வாய்க்கால் பாலம் தற்போது ஆபத்தான நிலையை எட்டியுள்ளது. பாலத்தின் நடைபாதை முற்றிலும் சேதமடைந்து வெளிப்பட்டுள்ள கான்கிரீட் கம்பிகள் பொதுமக்கள் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்றன. தினமும் ஆயிரக்கணக்கானோர் இந்த பாலத்தில் நடந்து செல்லும் நிலையில், குறிப்பாக இரவு நேரங்களில் தடுமாறி விபத்தில் சிக்குவதற்கான அபாயம் அதிகரித்துள்ளது. இதற்கான சான்றாக செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு வீடியோ பதிவு நடைபெற்றுக் கொண்டிருந்த போது ஒருவர் கான்கிரீட் கம்பியில் கால் சிக்கி தவறி விழுந்த சம்பவம் நடந்தது.
குளித்தலையிலேருந்து இது மாதிரி நாப்பாளையம் சுரேஷ் பேசுகிறேன். இது மாதிரி வந்து இந்த இடம் ரொம்ப நாளாக வந்து ஒரு மாத கணக்காக இந்த இடம் வந்து இந்த மாதிரி வந்து பாலம் வந்து இடிஞ்சிருக்கு. இதனால் வந்து பொதுமக்களும் வயசானவங்களும் முதியோர்கள் இது மாதிரி குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க இது மாதிரிலாம் வந்து கீழே விழுவுறாங்க. அதனால் வந்து இதில் கம்பி தெரியுது. இதில் வந்து விபத்து பெரிய விபத்து ஆகிறதுக்குள்ள இதை வந்து சரி பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும்.